அப்படி செஞ்சா குத்தம்.
என்ன ஒரு குத்தம் செய்யல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி Sunday. இன்னைக்கு ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போறோம். என்னடா நான் இப்படி நிக்கேன்னு பாக்கீங்க. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கு. காலையிலேயே நல்லா ஜில்லுன்னு மழை வர மாதிரியே இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு சூடான சோறு சிக்கன் குழம்பு சாப்பிடலாமா? ரெடியா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி செய்யலாம், நாங்க எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றோம்னு பார்க்கலாம். நானும் எங்க அத்தையும் சேர்ந்து சமையல் பண்ண போறோம். கறியை கழுவி தண்ணியை கொண்டு வந்து ஊத்திட்டு சட்டியோட நின்றுட்டு இருக்கேன். அவுட்ஃபிட் வந்து இப்படி நைட்டியோட தான் இருக்கு. வீட்டில் எப்பவுமே கம்ஃபர்ட்ஃபுல் வந்து நைட்டி தான். இப்போ நம்ம Sunday சமையல் ஸ்பெஷல் தான் சிக்கன் குழம்பு வித் சோறு. கிளைமேட்டுக்கு சுட சுட சாப்பிட ரெடி பண்ண போறோம். நாங்க வீடியோக்குள்ள போயிடலாமா? முதலே தட்டி வச்சுட்டாங்க அடுப்புல போயிட்டு
ஆ, கடையா வச்சாச்சுன்னு சொல்லுது. ம். பெற்ற வேண்டியதுதானே.
ஆன் பண்ணிருக்கியா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பத்த வச்சாச்சு. நம்ம கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி இப்போ கடுகு போட்டிருக்கோம். கடுகு வந்து பொரிஞ்சிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து இங்க பாருங்க, உள்ளி, அப்புறம் வெங் வெங்காயம், அப்புறம் பூடு, இஞ்சி, அப்புறம் மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து நாங்க ஒண்ணா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டோம். இது வந்து நல்லா செம்மையா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க வந்து அத்தை கறியை கழுவிட்டு இருந்தாங்க. நம்ம கடை
ம்.
மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சிருக்காங்க.
அது போதும்.
இப்ப வந்து கடுகு வந்து வெடிச்சிட்டு நம்ம வந்து இப்ப இதை போட போறோம். போட்டு ஒன்னா மிக்ஸ் பண்ண போறோம். எல்லாத்தையும் போட்டுருவீங்க மொத்தம். பார்த்து போடுங்க, கையை பொட்டுக்கிடாதீங்க.
ம்.
நான் நல்லா கிளறி விடணும். அவங்களுக்கு போன் வேற எத்தனை போனை உள்ள போட்டாங்க. கருவி கறி தனியா எடுத்து வச்சுட்டு இது வதங்கிறதுக்குள்ள அதை கழுவி எடுத்து வச்சுட்டு அதை உள்ள போட்டு முன்னா கிளறி விடணும்.
எது?
இப்படி சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. ரெண்டும் ஒரே நேரத்துல ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட போறோம்னு நினைக்கிறேன்.
ம்.
உம் கழுவி ரெடி பண்ணியாச்சு. உள்ள போட போறோம்.
அதே காட்டு.
தண்ணி கிடக்குல கீழே அடியில.
கறி எல்லாத்தையும் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். சுடுது சுடுது ஃப்ரெண்ட்ஸ்.
முதல்ல இப்படி தரணும். ஏமா, இது இப்படி இப்படி தர.
எப்படி வருது?
இப்படி தர. ஆ, அப்படி. ஆ, அப்படி. ஆ, அப்படி தர. ஆ, ரைட்டா.
அதுக்கப்புறம் நீங்களே தெரிஞ்சிடலாம். கொடுங்க, நானே செய்வேன். போங்க. அப்படி செஞ்சா குத்தம்.
என்ன ஒரு குத்தம் செய்யல.